மத்தபடி கைகள் ஏதாவது இருக்கா? வெறும் கால் மட்டும்தான் இருக்குங்களா?
கால் மட்டும்தான் மேடம் இருக்கு.
சரி, ஓகே. மத்தபடி ரொம்ப வறட்சியா இருக்குங்களா வெளிய?
இல்ல லைட்டா வறட்சியா இருக்கு. அதுதான் அந்த பாதம்ல வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியா இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
வெடிப்பு மாதிரி வருது.
சரி, ரத்த கசிவு ஏதாவது இருக்கா? கவனிச்சிங்களா?
இல்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லை மேடம்.
எதுவும் இல்ல. சரி, பயப்பட வேண்டாம். சரிங்களா? இதை சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நீங்க நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. இப்போ கால் பாதத்துல நமக்கு வெடிப்பு விட்டு அங்க ரத்த கசிவோ ஒரு வலி கொடுத்தோ நமிச்சல் இருந்து தோல் உரியுதுன்னு சொன்னா கட்டாயமா சொரியாசிஸ் தான். பாமோ பிளான்டா சொரியாசிஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சிலருக்கு கை கால் ரெண்டுத்துலயும் வரும், ஒரு சிலருக்கு காலில் மட்டும் வரும். ஸோ அதை பிளான்டார் சொரியாசிஸ் தான் சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா, வெளிப்புற சிகிச்சை கூட உடம்பினுடைய உஷ்ணத்தினுடைய அளவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நார்மலைஸ் பண்ணிடும். ரொம்ப அளவு கடந்த உஷ்ணமும் இந்த மாதிரி கால்கள் கைகளை வறட்சித்தன்மை கொடுத்து வெடிப்பு வச்சு ரொம்ப நமிச்சல்லாம் கொடுக்கும். ஸோ நம்ம டென்ஷன் ஆனா கூட நமக்கு நமிச்சல் ஜாஸ்தி ஆகும். இந்த ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப அதிகமாகி சூடாக அந்த இடத்துல தேங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாத்தையுமே ஈஸியாக மாற்றிட முடியும். சரிங்களா? உணவு முறைகளையும் இந்த மூலிகை மருந்துகளையும் மாற்றிடலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு, நிறைய கொஞ்சம் திருமணமாகி கொஞ்சம் ஏதாவது யாராவது மனதளவில் ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு கூட இது மாதிரிலாம் ஏற்படுது. ஸோ வீட்டில் ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்கு, மனம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இந்த மாதிரி கைகளில் கால்களில் வரக்கூடிய சொரியாசிஸ் உடனடியாகவே ஆரம்பிக்குது. ஸோ கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. இது வந்து இந்த மாதிரி சொரியாசிஸ் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக மருத்துவரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக இதற்கான சிகிச்சை முறைகள் மட்டுமே எடுத்தாலே போதும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு 3 to 4 மந்த்ஸ்லேயே இது ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற இடம் தெரியாமல் ஃபுல்லாக பேச்சஸ்லாம் மறைஞ்சு கொண்டு வந்துடும். ஸோ உடல் முழுவதும் இருக்கக்கூடிய சொரியாசிஸ் பிரச்சனையை நம்ம rjr மருத்துவமனையில் வித்தின் 3 to 6 மந்த்ஸ்ல உள்ளுக்கு மெடிசன்ஸ் எடுத்தே சரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வெறும் கை காலில் தான் இருக்குன்னா பயப்படவே வேண்டாம். ஆனால் கவனம் குறைவும் படுத்தக்கூடாது. முறையான சிகிச்சை முறைகளை எடுத்தா மட்டும்தான் அது கை கால்கள்லயே சரியாயிடும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு கையில இருந்து கூட வேற வேற இடங்களுக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ 2-3 வகை மிக்ஸ் ஆகி கூட ஒரு சிலர் வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு தலையில இருக்கும், கையில இருக்கும், கால்ல இருக்கும், எல்லா பகுதிகள்லையுமே இருக்கும். பயப்பட வேண்டாம். பட் ஆனா கவனம் செலுத்தி இதை முறையான சிகிச்சை முறைகள் உள்ளுக்கு எடுத்து சரி பண்ணிடலாம். இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, வெண்ணெய் இருக்குல்ல, வெண்ணெய்ன்னும் போது நமக்கு சால்டட் பட்டர்னு சொல்லுவோம், அது மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கிருஷ்ணருக்கு வைப்போம்ல அந்த மாதிரி வெண்ணெயை நீங்கள் ஜஸ்ட் வாங்கிக்கோங்க. ஒரு 200 கிராம் இல்லை 300 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மருதாணியினுடைய பொடி இருக்கு. ஸோ மருதாணியினுடைய பொடி, அருகம்புல் பொடி, இது இரண்டையுமே சம அளவு எடுத்துக்கிட்டு இந்த வெண்ணெயில நல்லா குழச்சிருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சைனஸ் பிரச்சனை, கோல்டு பிரச்சனை வரும்னா பகல் நேரத்தில் உபயோகப்படுத்துங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு உடம்பு ரொம்ப ஹீட்டான உடம்பு தான் சொன்னால் என்ன பண்ணுங்க, அந்த சொன்னல அந்த பேஸ்ட்டை நீங்கள் நல்லா என்ன பண்ணுங்க, எடுத்து கால் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு நைட் ஃபுல்லாக கூட விடலாம். இல்லை பகல் நேரம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு 2 ஹவர்ஸ் விடுறீங்கன்னா கூட போதும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுங்க. ஒரு 1 வீக் பண்ணும்போதே நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அந்த புண்ணெல்லாம் ரணம்லாம் ஆற ஆரம்பிக்கும். ஆனால் உள்ளுக்கு மருந்துகள் சாப்பிட்றது இந்த பிரச்சனைக்கு அவசியம். அப்பதான் ரீஅக்கரன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. திரும்ப திரும்ப நிறைய பேருக்கு வருமோன்ற பயம் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம உள் மருந்துகள் கொடுத்து வயிறையும் உடம்பையும் உள் உறுப்புகளையும் சரி பண்ணாலே போதும்.
நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், பேர் என்ன, எங்க இருந்து அழைச்சிருக்கீங்க?
Good evening ma'am.
Good evening. எங்க இருந்து அழைச்சிருக்கீங்க? உங்களோட பேர் என்னம்மா?
மேம் நாங்கள் சித்தூர்லேருந்து பாண்டீஸ்வரிங்க கூப்பிட்ருக்கோம்.
சரிங்க, உங்களோட வயது என்னன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட பேசுங்க.
அம்மா வணக்கம், சொல்லுங்க.
ஓகே மேம், என் ஏஜ் வந்து 30.
ம்.
என் பொண்ணு வந்து பிறந்து வந்து ஒரு பிறந்த குழந்தையிலேருந்து என் பொண்ணுக்கு வந்து ட்ரை ஸ்கின் மாதிரி இருக்கும்.
ரைஸ்.
அதாவது வெடிப்பு வெடிப்பாக வெடிப்பு வெடிப்பாக இருக்கும்.
ம்.
தலையெல்லாம் ட்ரை ஆகும், பொடுகு மாதிரி வரும்.
ம்ஹும்.
பாதத்தில் வந்து வெடிப்பு வரும், உடம்பு ஃபுல்லாக வெடிப்பு வரும், செதில் செதில் மாதிரி வரும்.
ம்.
இப்போ என் பொண்ணுக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகுது.
ம்.
இப்போ ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. ஆனால் ப்யூராக உடம்பு ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கு வச்சு, ஆனால் இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை.
ம்.
அது என்ன மாதிரி ப்ராப்ளம், அதுக்கு எந்த மாதிரி மெடிசன் மேம் கொடுக்குறது?
சரி சரி, ஓகே. இப்போ இது மட்டும்தான். இப்போ ஏதாவது மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்களாப்பா?
இப்போ வந்து அலோபதியில் வந்து நாங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பாப்பா எடுக்கிறாளா? ம். சரி சரி.
இது வந்து நாங்கள் ஹோமியோபதியில் நாங்கள் அலோபதியில் நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6-7 இயர்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணோம், பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை.
ம். சரி.
ஸோ அதனால் அது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வருமோ அப்படின்னு சொல்லி, ரொம்ப குழந்தை இல்லையா, அதனால் வந்து நாங்கள் இப்போ வந்து ஹோமியோபதியில் மட்டும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ம். புரியுது. ம்.
இன்னும் ஃபுல்லாக க்யூர் ஆகலை.
ம்.
மொதற்காக இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, ஆனால் ஃபுல்லாக க்யூர் ஆகணும்.
சரி, கட்டாயம் ஃபுல்லா கியூர் ஆகும். நீங்க நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. இப்போ இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி சொரியாசிஸ் மாதிரி தோல் உறிஞ்சு கொட்டுற மாதிரியான தோல் வியாதிகள் சின்ன வயதுல இருந்தே வரும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம rjr மருத்துவமனையில ஒரு 3 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைக்குமே இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்து நம்ம கிட்ட மருந்துகள் எடுக்க ஆரம்பிச்சு ஒரு 1 மந்த்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50% அவங்க பாடியில இருந்த தோல் உரியறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அந்த ட்ரைனஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் குறைஞ்சது. அதுக்கப்புறம் தான் தோல் உறிஞ்சு கொட்டுறது எல்லாமே படிப்படியா மாறி வந்துச்சு. இப்போ குழந்தைக்கு இப்போ 7 வயசு ஆகுது, ஒரு பேட்ச் கூட உடம்பு ஃபுல்லா இல்லை. சில அந்த ட்ரைனஸ் மட்டும் எப்பயாவது அவங்க உணவு பழக்கத்தினால அதிகமாகுதுன்னு சொன்னா அப்ப மட்டும் நல்ல எண்ணெய் தேய்ச்சி ரெகுலரா குளிக்க சொல்லிடுவோம். ஸோ இதை மட்டும் பண்ணியே குழந்தைக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதனால பயப்படலாம் வேண்டாம். சரியாகுமா, இது சரியாகாதா, இல்ல ஃபுல்லா வந்து சரியாகுமான்ற கேள்வி இருக்கும். ஸோ இப்போ இதற்கு நல்ல ஸ்ட்ராங்கான மெடிசன்ஸை வந்து உள்ளுக்கு கொடுத்து நல்ல உறுப்புகள் எல்லாம் சுத்தமாயி வந்துடுச்சு, ரத்தம் நல்லா சரியாயி நார்மலா இருக்குன்னு சொன்னாலே இது ஃபுல்லா சரியாயிடும். ஸோ 3 வயசு குழந்தைக்கும் சரி, ஒரு 6 வயது குழந்தைக்கும் நம்ம rjr மருத்துவ நிறைய பேர் குழந்தைகளுக்கு சொரியாசிஸ் வந்து தோல் வியாதிகள் வந்து சரியாயிருக்காங்க. ஸோ பயப்படவே வேண்டாம், நம்ம பெரியவங்களா தான் இருக்காங்க, எதிர்ப்பு சக்தியும் நல்ல மேலோங்கி தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல நீங்க கரெக்டா ஒரு வாட்டி நேர்ல பாப்பா கூட்டிட்டு வந்துட்டு இதற்கான முறையான சிகிச்சை மருந்துகள் உள்ளுக்கும் வெளிப்புற எண்ணெய்களும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உபயோகப்படுத்த ஆரம்பிங்க. மருத்துவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் சின்ன சின்ன வாழ்வியல் முறை கரெக்ஷன்ஸ் தான். ஸோ மேஜரா எதுவுமே இருக்காது. ஸோ இதெல்லாம் நீங்க எடுத்தாலே சரியாயி வந்துடும். இப்போ நிறைய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு 12th போற பசங்களுக்கு, அது மாதிரி 10th போற பசங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால கூட இந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா தற்காலிகம் தான். கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம சரி பண்ணிடணும். சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா உடல் முழுவதும் கட்டாயம் பரவாது. திரும்ப லைஃப்ல எப்பயாவது வருமானா கட்டாயம் வராது. நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்வியல் முறைகளை மட்டும் பின்பற்றிட்டு வந்தாலே போதும்.
இப்போ சொரியாசிஸ் அப்படின்னு பேசும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க அது தொற்று வியாதி கிடையாது. இப்போ வந்திருக்கிறவங்க அவங்கள கொஞ்சம் சேஃபா பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க என்னெல்லாம் வாழ்க்கை முறையை கடைபிடிக்கணும்?
இப்போ உணவு முறைகள் அப்படிங்கும்போது எதெல்லாம் தூண்டுவிக்குதோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு 70 to 80% water தான், வாட்டர் கண்டென்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் வாட்டரே எடுக்க மாட்டாங்க, ரொம்ப உடம்ப ட்ரையாக தான் வச்சுப்பாங்க. அதே மாதிரி பசைத்தன்மை இருக்கக்கூடிய உணவு முறைகளை பின்பற்றவே மாட்டாங்க. இப்ப பாரு, ரொம்ப ட்ரையாக துவையல் சாதம் சாப்பிட்றது, பொடி சாதம் சாப்பிட்றது, இது மாதிரி இருக்கும். ஸோ பசைத்தன்மை நமக்கு உடம்புல நம்ம உணவு முறையில குறைவா இருந்ததுனாலும் நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரியான தொந்தரவுகள், ஹீட் ஆகிறது, எரிச்சல் வர்றது, நமைச்சல் வர்றதுன்றது வரும். அதே மாதிரி வாரத்துல இருமுறை நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோமா அப்படி கவனிக்கணும். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன ஆயிடும்னு சொன்னா ஒரு ரெண்டு பலன் கிடையாது, கிட்டத்தட்ட நிறைய பலன்கள் இருக்கு. நம்மளுடைய நரம்புகள்ல இருந்து பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்துல இருந்து நமக்கு ஸ்கின்னோட ஹைட்ரேஷன் சொல்லுவோம், அந்த நீர்த்தன்மை அந்த ஸ்கின்ல ஒட்டுறதுல இருந்து, அதே மாதிரி உணவு முறைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு உடம்புல ஓட்டணும்னா ஹீட்டு கம்மியா தான் இருக்கணும். ஹீட்டு அளவுக்கு அடர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு உடம்புல எதுவுமே ஒட்டாது, எல்லாமே எரிஞ்சு போயிடும். ஸோ உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கூடிய சத்தான உணவுகள் நம்ம உடல்ல உட்காரணும்னா கூட பாடி ஹீட் அப்படிங்கிறது ரொம்ப பேசிக்கானது, அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி தோல் வியாதிகள்ல இருக்கவங்களுக்கு கட்டாயம் சொல்றது தான், ரொம்ப உடம்பு ஹீட்டா இருக்கு, மோஷன் வரல சரியா, அதே மாதிரி மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கு, நைட் நேரத்துல தூக்கம் வரல, இல்ல தூக்கம் ரொம்ப கம்மியாகுது, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே அடிப்படை காரணம். இதெல்லாம் ஒருத்தருக்கு பசி, மோஷன், தூக்கம், யூரின், இந்த நாலுத்துல ஏதோ ஒரு தொந்தரவுகள் இருந்தாலே இந்த மாதிரி உடம்பு ஹீட்டு ரொம்ப அதிகமாகும்.
அடுத்த நேரத்தை பேசலாம். வணக்கம், பேர் என்ன, எங்க இருந்து அழைச்சிருக்கீங்க?
மேடம் சேலத்துலேருந்து பேசுகிறோம்.
சரி,
அம்மாவுக்கு தான் மேடம் ப்ராப்ளம். அவங்களுக்கு
அம்மாக்கு என்ன வயதாகுதுமா?
50 வயசு ஆகுது மேடம்.
சரி, என் முடக்குவாதம்.
முடக்குவாதம் பிரச்சனை 5 வருஷமா. ஆமாம், 5 வருஷமா இருக்கு. அம்மா பேர் வந்து கொடிமலர்.
சரிங்கம்மா.
அது 5 ரொம்ப கஷ்டப்படுறாங்க மேடம்.
அம்மாவால நிக்கிறாங்களா, நடக்கிறாங்களா, என்ன தொந்தரவு இருக்கு?
கையெல்லாம் வந்து அந்த விரலெல்லாம் மடங்கிருச்சு, காலெல்லாம் வலி கொடுக்குது.
சரி, புரியுது. ம்,
அந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் அந்த அந்த ஜாயிண்ட் இருக்குதுங்களா, அந்த இடத்துல எல்லாம் ரொம்ப வலி இருக்குது.
புரியுது. ம் ம்.
சரியான நடக்க முடியல, வேலை பார்க்க முடியல, ரொம்ப வலி, அழுதுட்டே இருக்காங்க, வலி இருக்குதுன்னு.
சரிங்கம்மா. வலி இல்ல. சரி, ஏதாவது மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்களா இப்போ?
ஆம், ஆமா மேடம். வலிக்கு மாத்திரை எடுத்துட்டு தான் இருக்காங்க. வலி அந்த மாத்திரை போட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு வலி இல்லாம இருப்பாங்க.
ம்.
அப்புறம் திரும்ப அவங்களுக்கு வலி வந்துருது.
சரி, புரியுது. பயப்பட வேண்டாம், சரியா? அம்மா கிட்ட சொல்லுங்க, அம்மாக்கு தைரியம் சொல்லுங்க.
ம்.
இப்போ என்னன்னா முடக்குவாதம் பொறுத்த வரைக்கும் அது மூட்டுகள் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை. நமக்கு ஒரு விஷ நீர் உற்பத்தி நம்மளுடைய செரிமானத்துல இருந்து ஆரம்பிச்சு உடல் முழுவதும் எல்லா மூட்டுக்குள்ளேயும் போய் உட்கார்ந்துருது. ஸோ அதனாலதான் அந்த புளிச்ச நீர், அந்த விஷ நீர் அந்த மூட்டெல்லாம் அரிச்சிடுது. அரிச்சனாலதான் அவங்களுக்கு அந்த கோணையா மாறிடுறது, இந்த மூட்டை ஃபுல்லா இப்படி சைடா போயிடுறது, இந்த மாதிரிலாம் ஏற்படுது. ஸோ இந்த மூட்டுகள்ல ஏற்பட்டு உள்ள கல்லு மாதிரி தேக்க வச்சிருது பாருங்களேன். இந்த நிலையை நம்ம மாற்றுறது பண்றதுக்கு உள் மருந்துகள் கூடவே வெளிப்புற சிகிச்சைகளும் எடுத்துக்கணும். நம்ம rjr மருத்துவமனையில chennai பிரான்ச்ல பாத்தீங்கன்னா உள் தங்கி இருந்து சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிறதுக்கான வசதிகள் இருக்கு. ஸோ அதே மாதிரி உள் மருந்துகள் நம்ம எல்லா பிரான்ச்லயுமே நமக்கு கிடைக்கும். மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல மட்டும் 37க்கும் மேல பிரான்ச்சஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ உங்க அருகாமையில இருக்கக்கூடிய நம்ம பிரான்ச்சை ஒரு தடவை அம்மாவை கூட்டிட்டு வந்து பார்த்துட்டு உள் மருந்துகளை உடனடியாவே ஆரம்பிங்க. முடக்குவாதம் மாதிரியான பிரச்சனைகளுக்கு வலி மாத்திரைகள் தீர்வு கிடையாது, ஆப்ரேஷன் அப்படிங்கிறது தீர்வு கிடையாது. இந்த செரிமான மண்டலத்தை சரி பண்ணி மூட்டுக்குள்ள தேங்கி இருக்கிற விஷ நீரை நம்ம ஃபுல்லா வெளியேற்றிட்டு வந்தாலே அம்மா சரியாகி நார்மலா நம்மளை போலயே நார்மலா மாறிடுவாங்க. முக்கியமா வலி இல்லாம ஆரோக்கியமா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கவனம் செலுத்தணும், சரிங்களா? இந்த மாதிரி பல லட்சம் பேர் முடக்குவாதத்தினாலையும் இந்த ஆர்த்ரைட்டிஸ், ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நிலையில இருந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு ரத்தத்துல நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஆர்ஏ ஃபேக்டர் பாசிட்டிவ்னு வரும். அதனுடைய அளவு வந்து 500, 600 அந்த அளவெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படி சரிங்களா? ஸோ இது பண்ணாலே சரியாயி வந்துடும்.
இப்போ சொரியாசிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வைத்தியம் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டு குறிப்பு, அது என்னெல்லாம் மேம் சொல்லலாம்?
இப்போ சொரியாசிஸ் பிரச்சனை கொஞ்சம் ஆரம்ப காலகட்டம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா தலைப்பகுதியில இருக்கா, இல்ல கைகள்ல இருக்கா, இல்ல கால் பகுதியில எந்த இடங்கள்ல பெரும்பாலும் இருக்க முடியுது ஃபர்ஸ்ட் கவனிச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதற்கு வீட்டு வைத்தியம் உடல் முழுவதும் பரவி இருக்கு அப்படின் போது கட்டாயம் வீட்டு வைத்தியம் மட்டும் பத்தாது. முறையான சிகிச்சை முறைகளும் வேணும், அந்த கழிவு நீக்கமும் தேவைப்படும். இல்லை எனக்கு இப்பதான் சின்னதா பேட்சா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்றவங்க வீட்லயே நீங்க பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது தான். ஸோ உடல் முழுவதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மட்டும் இல்லாம இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெயுமே நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணிட்டு அதுலயும் நம்ம கடலை மாவோ பச்சை பயிரோ போட்டு நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். அருகம்புல் இருக்கு பாருங்களேன், அருகம்புல்லுடைய பொடி, வாயு விடங்கம் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா துவரை இலையினுடைய பொடி, அப்புறம் வந்து முக்கியமானது ஒண்ணு என்ன, மஞ்சட்டியோடைய வேர்பொடி. இந்த 5 பொருள் மட்டும் பொடிகளாவே வாங்கிட்டு என்ன பண்ணுங்கன்னு சொன்னா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வேப்ப எண்ணெய், இது ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துக்கணும். இந்த ரெண்டுத்துக்கு கூடவே நல்லா போட்டு காய்ச்சணும். காய்ச்சிட்டு மிதமான சூட்டில் தான் காய்ச்சணும். ரொம்ப வேகமாக வச்சா அது தீஞ்சு போயிடும் பொருள் எல்லாம். ஸோ இப்போ இது நல்லா கொஞ்சம் தண்ணி கஷாயம் மாதிரி காய்ச்சிட்டு அது கூட இந்த நல்லெண்ணெயும் கடலை இந்த நான் சொல்லக்கூடிய வேப்ப எண்ணெயும் சேர்த்து கலந்துட்டு மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வந்து எண்ணெயா நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு எந்த பகுதியில சின்னதா எங்க இருக்கு, தலையில இருக்கா, உள்ளங்கால் உள்ளங்கையில இருக்கா, எந்த இடங்கள்ல இருக்கோ அதை நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ஊற விடணும். ஊற விட்டுட்டு எந்த விதமான கெமிக்கல் சோப்பும் இல்லாத சோப்புகள் நமக்கு நிறைய கிடைக்குது. சில பேருக்கு குப்பைமேனி சோப் கிடைக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் சோப்புலாம் கிடைக்குது. ஒண்ணு அதுல நல்லா வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னு சொன்னா பிளெயினா பச்சை பயிறு மாவு இல்லை பிளெயின் கடலை மாவுல நல்லா தண்ணியில குழச்சிட்டு வாஷ் பண்ணிக்கினாலே போதும். ஸோ இதெல்லாம் வந்து வெளியில இருக்கக்கூடிய அந்த தோல் உரியறதும், அந்த அரிப்பு, அந்த நமிச்சல், எரிச்சல், இது எல்லாமே நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துரும்.
இப்போ சொரியாசிஸ் பொறுத்த வரைக்கும் RJR மருத்துவமனையில என்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்துட்டு வரீங்க?
சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வகைகள் இருக்கு. ஸோ அதுல முக்கியமா எல்லா வகைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சிகிச்சை முறைனா கழிவு நீக்க சிகிச்சை தான். கோலோன் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிகிச்சை முறை வந்து இயற்கை மருத்துவத்துல நம்ம இயற்கையாவே ஈஸியா இந்த கழிவுகள் தேக்கத்தை எல்லாத்தையும் வெளியேற்றுவதற்கான சிகிச்சை முறைகள். ஸோ யாருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதையும் அதே மாதிரி யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் மருத்துவர்கள் நேர்ல பார்த்துட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ அதை நீங்க ஒரு தடவை எடுத்துட்டாலே போதும். நெக்ஸ்ட் ஒரு 8 to 10 மந்த்ஸுக்கு அந்த கழிவு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனா முக்கியமா தோல் வியாதிகள் இருக்கவர்கள் கட்டாயம் ஒரு தடவை எடுக்கிறது நல்லது. ஸோ இது ஒரு தடவை எடுத்துட்டு மூலிகை மருந்துகளை உள்ளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் குறைஞ்சிரும். அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு 21 டேஸ் ஆகும்போது இந்த ரத்தம் எல்லாம் சுத்தமாயிடும். ஸோ அதனால என்ன ஆகும் சொன்னா அந்த கலர் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும், இந்த தோல் உறிஞ்சு கொட்டக்கூடிய நிலைகள் மாறிடும். ஸோ இந்த சொரியாசிஸ் பிரச்சனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் வரும், பெரியவங்களுக்கும் வரும், இந்த டீனேஜ் பசங்களுக்கும் வருது, ரொம்ப வயதானவர்களுக்கும் வருது. ஸோ இந்த வியாதியினுடைய தன்மை என்ன, இதை வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அறிகுறிகளுக்கான மருந்துகள் இதற்கு நிரந்தர தீர்வு தராது. நமைச்சலுக்கு சாப்பிட்டீங்கனாலும் இல்லை அந்த அரிப்பு இருக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எரிச்சலுக்கு மட்டும் நான் வெளிப்புறத்துல யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரியா வராது. எப்ப சரியாகும்னு சொன்னா கட்டாயம் நம்ம உள்ள நல்ல வயிறையும் இந்த ரத்தத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம்னு சொல்லுங்களேன். ஸோ அந்த டைம்ல தான் அவங்களுக்கு திரும்ப வாழ்நாள் முழுவதும் வராத அளவுக்கு உடம்பு நல்லா தேறி வரும். நம்ம RJR மருத்துவமனையில கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளுக்கு எந்த பத்தியமும் கிடையாது, எந்த விதமான பக்க விளைவுகள் வராது. குழந்தைகள் கூட எடுத்துக்கலாம். அதாவது 1 வயசு 1.5 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய குழந்தைகள் சாப்பிட்டு இப்போ சளி பிரச்சனைக்கு சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனைக்காக நம்ம மருத்துவமனையில மருந்துகள் சாப்பிடுவாங்க. ஸோ தாராளமா சாப்பிடலாம், எந்த விதமான பக்க விளைவுகள் கிடையாது. வயதானவங்களும் கட்டாயம் எடுத்துக்கலாம்.
நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், உங்களோட பெயர் என்ன, எங்க இருந்து அழைச்சிருக்கீங்க?
மேடம் பெயர் வந்து மணிவேலுங்க.
மணிவே, எந்த ஊர்ல இருந்து அழைச்சிருக்கீங்க?
பொள்ளாச்சி.
உங்களுக்கு என்ன வயதாகுது?
பொள்ளாச்சிங்க. எனக்கு 45ங்க.
டாக்டர்கிட்ட பேசுங்க.
ஆ மேடம், நம்ம மிஸ்ஸஸ் தான் தொந்தரவுங்க.
சொல்லுங்க சார், என்ன தொந்தரவு இருக்கு?
அவங்ககிட்ட கொடுக்குங்களா?
சரி சொல்லுங்க.
கொடுங்க கொடுங்க, அவங்க கிட்ட கொடுங்க.
ஹலோ.
ஆமா சொல்லுங்கம்மா, என்ன தொந்தரவு இருக்குங்கம்மா?
மேடம், PCOD problem ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க மேடம். கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு 1.5 இயர் ஆகுது.
ம்
ஆனால் குழந்தை இன்னும் இல்லைங்க மேடம்.
சரிங்கம்மா. ம்
லாஸ்ட் 2 இயர்ஸ் பேக் ஒரு தடவை PCOD வந்துச்சு. அதுக்கப்புறமா 3 மந்த்ஸ் செட்டிங் டேப்லெட் கொடுத்தாங்க.
ம்
நான் வந்து வெயிட் இப்போ 82 kgs இருக்கிறேன் மேடம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ஹைட்டு கம்மி தான் மேடம். இது மெடிசன் எடுக்கும்போது இப்போ கொஞ்சம் இர்ரெகுலரா மாதிரி இருக்குது.
ம்.
ஆனா அந்த டேப்லெட் போடும்போது கரெக்டா வந்துடுது மேடம்.
சரி.
ரீசெண்டா நாங்க ஆந்திரால இன்னொரு டாக்டர், நாங்க ஃபேமிலி டாக்டர் கிட்ட பார்த்தோம் மேடம்.
ம்.
குழந்தைய பத்தி தான் பார்த்தோம். அங்க வந்து ஓவர் ஷீல்டுன்னு சொல்லி ஒரு 3 மந்த்ஸுக்கு டோஸ் கொடுத்தாங்க.
ம். ம்ஹும்.
முதல் 2 மாசம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ என்னன்னா நைட்டுக்கு பீரியட் வந்த டேட்டுக்கு வர மாதிரி பீரியட் ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி வந்துடுச்சு.
சரி, புரியுது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா 1 வீக் வரைக்கும் ஏதாச்சும் துணி வாஷ் பண்ணா இல்லைன்னா ஏதாச்சும் வெளியில போயிட்டு வந்தா அது அப்படி மட்டும்தான்.
ம். கொஞ்சம் ப்ரெஷர் ஆனா வருது ஸ்பாட்டிங் மாதிரி.
ஆ அப்படி வருது மேடம்.
சரி, ஓகே.
ஜாஸ்தி ப்ளீடிங்கா எதுவும் இல்லை.
ம்.
ஸோ நம்ம இங்க பொள்ளாச்சில மகிழ் சென்டர்ல பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ அங்க பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மெடிசன் கொடுத்தாங்க.
ம்.
இது நிக்கிறது ஸ்டாப் ஆயிடுறதுக்கு ப்ளீடிங். ஆனா நான் அந்த மெடிசன் எடுக்கல. நீங்க வெயிட் லாஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா நம்ம ஐவிஐ ஐவிஎஃப் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்ஹும். சரி, இப்போ என்ன ஏஜ் ஆகுது உங்களுக்கு?
எனக்கு 33 மேடம்.
சரி, பயப்படவே வேண்டாம். இன்னும் நமக்கு டைம் இருக்கு. நீங்க நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க.
ஓகே.
இப்போ 33 உங்களுக்கு, அவருக்கு 35 சொன்னாங்க.
எங்க மேடம்?
ஸோ இப்போ கணவன் மனைவி இருவருக்குமே வந்து இதுல முக்கியமான பங்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நமக்கு நீர்க்கட்டிகள் தொந்தரவு இல்லை ஏதோ ஒரு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா, நம்ம நீங்க பண்ண விஷயம் என்ன, இப்போ என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, வெறும் அந்த மாதவிடாய் சைக்கிள் மட்டும் வர வச்சிங்க. அங்க கருமுட்டை வந்து பாத்தீங்கன்னா கருமுட்டை வெளியே வந்துச்சா அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஒரு சிலருக்கு மாதவிடாய் சுழற்சி இருக்கும், ஆனா கருமுட்டை அந்த ஓவரியில இருந்து வரக்கூடிய எக்கு வெளியே வராது. ஸோ அதுவுமே நமக்கு ஏதாவது பிரச்சனையான்றதை ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். வெறும் மாதவிடாய் சுழற்சி மட்டும் நமக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு போதுமானு கேட்டா போதாது. ஸோ அந்த எக்கு வரணும், அந்த எக்கு மெச்சூர் ஆகி வரணும். அதே மாதிரி அங்கே எதுவும் நீர் கட்டிகள் இருக்கக்கூடாது. அந்த ஓவிலேஷன் பண்ணக்கூடிய அந்த டேட் நமக்கு தெரியணும். ஸோ இது எல்லாமே தான் இந்த மாதவிடாய் சுழற்சியில இருக்கு. ஸோ அதே மாதிரி நீர்க்கட்டிகள் தொந்தரவு இருக்கவங்களுக்கு ஏன் ஆகாதுன்னு சொன்னா, நமக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும்போது ஹார்மோனல் இம்பேலன்ஸுமே இருக்கும். ஸோ இப்போ இந்த ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல்ல இயற்கையா சுரக்கக்கூடியது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம செயற்கையா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த டைம் கேட்கும், திரும்ப அந்த டைம் இன்னொரு டைம் கேட்காது. ஸோ இது எல்லாமே அறிகுறிகளுக்கானது தான். ஸோ நீர்க்கட்டிகள் கரைஞ்சுதானா இன்னுமே நீர்க்கட்டிகள் அப்படியே தான் இருக்கும். ஸோ நீர்க்கட்டிகளை கரையக்கூடிய மருத்துவம் எடுத்தா மட்டுமே உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குமா, சரிங்களா? ஸோ பயப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்பட வேண்டாம். நமக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதானே. ஸோ மற்றபடி உங்களுக்கு இது சரியே ஆகாத பிரச்சனை எல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ கணவன் மனைவி இருவருமே என்ன பண்ணுங்கன்னா, மூலிகை மருத்துவத்துக்கு வந்து மருத்துவரோட நேர்ல பாருங்க. நேர்ல பார்த்து நாடி பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு, ஸோ யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என்ன கையில ரிப்போர்ட்ஸ் இருக்கோ அதை எடுத்துட்டு வாங்க, போதும். ஸோ இதற்கு முக்கியமானது குடல் கழிவு நீக்கம் பண்ணணும். நம்ம கன்சீவ் ஆக போறோம் போது நமக்கு அந்த யூட்ரஸ் இருக்குல்ல, கர்ப்பப்பைக்கு பின்னாடியே தான் இந்த மலக்குடல்லாம் இருக்கு. ஸோ மலக்குடல்லையும் நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு, அங்க வாதமும் இருக்கு, ஒரு முக்கியமான அபான வாதம்னு சொல்லி, அது எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் ஃப்ரீயா நார்மலா இருந்துச்சுனாலே போதும், உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீர்க்கட்டியெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சரியாகி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க கரெக்டா ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான குட் நியூஸ் கிடைச்சிரும். ஸோ பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க உடனடியாவே உங்க அருகாமையில இருக்கக்கூடிய நம்ம RJR மருத்துவமனை நேர்ல வந்து பார்த்துட்டு உள் மருந்துகள் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு வாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டாக்டர் ஃபர்தரா சொல்லுவாங்க.
இன்னைக்கு ஷோல எல்லா விதமான கேள்விக்கும் தெளிவான விளக்கங்கள் தந்திருக்கீங்க. வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இன்றைய ஷோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மற்ற ஷோல வந்து மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.
இனி எல்லாம் சுகமே. RJR ஆரோக்கியம் என்றும் RJR, RJR herbal hospital. அன்பும் அக்கறையும் RJR, அனுதினம் உங்கள் நலம் காக்கும் RJR. உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் RJR.
மூட்டுவலி, ஆஸ்துமா, சொரியாசிஸ் எல்லாவற்றுக்குமே முழுமையான நிவாரணம்.
எங்களால் முடியும்.
RJR Herbal Hospitals, 150 plus years of service, 250 plus doctors, 75 plus branches.